தமிழ் பண்பாட்டை வலியுறுத்தும் வகையில்தான் முதலமைச்சரை சந்தித்ததாகவும், ஆனால் நான் திமுகவின் பி டீம் என திட்டமிட்டு வதந்தி பரப்புவதாகவும் ஓ பன்னீர்செல்வம் குற்றம் சாட்டியுள்ளார்.
முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வெளியிட்டுள்ள எழுத்து மொழியில், முதலமைச்சர் உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பூரண குணமடைந்து இல்லம் திரும்பிய நிலையில் அவரது வீட்டிற்கு நேரில் சென்று நலம் விசாரித்ததாகவும் அவரது மூத்த சகோதரர் மு க முத்து மறைவு குறித்து இரங்கல் தெரிவித்ததாகவும் கூறியுள்ளார். இந்த சந்திப்பு தமிழ் பண்பாட்டின் வெளிப்பாடு எனவும் தன்னுடைய மனைவியும் தாயாரும் இறந்தபோது தன்னை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறியவர் முதலமைச்சர் என்பதை சுட்டிக்காட்டியும் உள்ள ஓ பன்னீர்செல்வம் இந்த சந்திப்பில் எவ்வித அரசியலும் இடம்பெறவில்லை என்பதாகவும், ஆனால் இந்த சந்திப்பை வைத்து தன்னை திமுகவின் பி டீம் என கூறுவதோடு தான் திமுகவுடன் கூட்டணி வைக்கப் போவதாகவும் திமுகவில் இணையப் போவதாகவும் பல்வேறு வதந்திகளை சமூக வலைதளங்கள் வாயிலாக பரப்பும் நடவடிக்கைகளை சிலர் மேற்கொண்டு வருவதாகவும் கடிந்துரைத்துள்ளார். இதில் எள்ளளவும் உண்மையில்லை என்பதாக தெரிவித்துள்ள ஓ பன்னீர்செல்வம் தான் எம்ஜிஆர் ஜெயலலிதா வழியில் பயணிப்பவன் எனவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள பொது தேர்தலில் அம்மாவின் ஆட்சியை அமைக்க வேண்டும் என்பதுதான் எங்களின் நோக்கம் என்பதையும் உறுதிபட தெரிவித்துள்ளார். தமிழ் பண்பாட்டை நிலைநிறுத்தும் வகையில்தான் முதலமைச்சரை சந்தித்தேனே தவிர இதில் துளியும் அரசியல் ஏதும் இல்லை என கூறியுள்ள ஓ பன்னீர்செல்வம் தான் எங்கு இருந்தாலும் தமிழக மக்களின் உரிமை, தமிழக மக்களின் நலன் என வந்துவிட்டால் அம்மாவின் வழியில் செயல்படக்கூடியவன் என தெரிவித்துள்ளார்.